This welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா கொக்கரசம்பேட்டையில் நிற்கிறோம். அதாவது காட்டூரில் மஞ்சத்திரல் பாலத்துலேருந்து உள்ளே வந்தாக்க கொக்கரசம்பேட்டைன்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் ஒரு பிளாட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்குது, கோவில் எல்லாமே பக்கத்தில் இருக்கும். இது தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா 1100 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு நம்ம அடைச்சிடலாம். இந்த பட்ஜெட்டில் காட்டூரில் நம்ம காட்டூரில் நமக்கு இடம் வாங்க முடியுமான்னு கேட்டால் அது வாய்ப்பே கிடையாது. 1000 ரூபாய்க்கு நமக்கு இடம் கிடைக்காது. அதுவும் இந்த இடம் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். அந்த இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. வாங்க நம்ம ஸ்பாட்டை பார்த்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியாக தான் வரணும். இது பக்கத்தில் கோயில் இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது. இந்த இடத்த வந்து ஒரு 12 லட்சத்துக்கு நம்ம வாங்கினாலும் ஒரு 10லேருந்து 12 ரூபாயில நம்ம வீடும் கட்டி முடிச்சிடலாம். ஸோ 25 ரூபாயில வீடே கட்டி முடிச்சிடலாம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்வதற்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதை நம்ம பார்க்க இருக்க இடம் 30க்கு 40 1200 அடி. இங்கேருந்து அத்து ஸ்டார்ட் ஆகும். இங்கேருந்து இது வரைக்கும் வரும். 30 அடி, 30க்கு 40 1200. இது டிடிபி கிடையாது. இது பழைய லேஅவுட்டு. இப்போ உடனே வீடு கட்டிட்டு கூடிய வரலாம். குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைச்சிருக்கு. இந்த பட்ஜெட்டில் நமக்கு அமையாது. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அமைச்சிருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் திருச்சி ப்ராப்பர்ட்டி.